வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கொலை நடந்திருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடின்னு சொல்ற இடத்துல, அதுவும் ஒரு ஆலய வளாகத்துக்கு உள்ளாடி ஆலய அலுவலகத்தில், அப்படின்னா அங்கே இருக்க பங்கு தந்தையோட அலுவலகத்தில் இந்த ஒரு கொலை நடந்திருக்கு. இதற்கு காரணமானவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தக்கலை ஒன்றிய க ஒன்றிய செயலாளர், திமுகவோட ஒன்றிய செயலாளரும் அப்புறம் பங்கு தந்தை எல்லாருமே இதில் தலையீடு இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கப்பட்டு அவங்க எல்லாம் தலைமறைவாட்டும் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே இறந்தது பார்த்தீங்கன்னா தக்கலை ஒன்றிய naamtamilar கட்சியோட செயலாளர் வந்து இறந்திருக்காரு. அவரை வந்து எதுக்காக கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து இப்போ வாக்குமூலம் கூட கொடுத்துருக்காங்க. இது பல நாட்களாக இருந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கொலையில முடிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி கூட அந்த தக்கலை அந்த திமுக ஒன்றிய செயலாளர் வந்து அந்த naamtamilar கட்சியோட ஒன்றிய செயலாளர் வந்து பல தகாத வார்த்தைகளால் திட்டியும் பல விஷயங்களுக்காகவும் இந்த மாதிரி திட்டி இருக்காரு. அந்த கடைசியாக அவரை கொலையும் பண்ணிட்டாங்க. அந்த கொலை பண்ணி ரத்த வெள்ளத்தில் கிடக்கிற ஃபோட்டோவும் இப்போ ஷேர் ஆகிருக்கு. அதையும் நீங்கள் பாருங்கள் மக்களே. அது மட்டும் இல்லை, இதில் ஒன்று மட்டும் சொல்ல வரோம் என்னன்னா, ஆலயத்துக்கு உள்ளாடி அரசியல் வரும்போது இந்த மாதிரியெல்லாம் நடக்கணும்னு சொல்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருந்துட்டு இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல ஆலயங்களில் இந்த மாதிரி இஷ்யூ இருந்துட்டு தான் இருக்குது. இதை அரசாங்கம் தான் தட்டி கேட்டு ஒரு கிளியரான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறது எங்களோட வேண்டுகோள். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது அந்த அந்த சேவியர் அவரோட மனைவி கொடுத்த வாக்குமூலத்தை தான் நீங்கள் பா பாருங்க. பார்த்துட்டு இதுக்கு இது எந்த மாதிரியெல்லாம் போயிட்டு இருக்குன்னு அவங்களே சொல்லுவாங்க பாருங்க.
அம்மா, என்ன நடந்துச்சுன்றது சொல்லுங்கம்மா.
எனக்கு கணவர் வந்து கோயிலில் உள்ள வரி கட்டுற ஒரு உறுப்பினரா இருந்தாரு. அதுல உள்ள கணக்கு கேட்டாரு. கணக்கு கேட்டபோது அவங்களுக்கு நிறைய குரல் கொலை மிரட்டல் நிறைய பேர் தந்தாங்க. அப்புறம் அவங்க வந்து மண்டையமாக்கு டிப்போல பதினேழு வருஷமா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. உடனே நான் வந்து ரமேஷ் பாபு தக்கலை திமுக ஒன்றிய செயலாளர், உடனே நான் இப்போ பார்த்துக்கல, உடனே நான் வந்து மண்டையமாக்கத்துல இருந்து வேற டிப்போக்கு டிரான்ஸ்பர் பண்றேன்ட்டு கன்னியாகுமரி டிப்போக்கு டிரான்ஸ்பர் பண்ணியிருந்து, அதுக்கப்புறம் உன்னை பெண்டாட்டிய நான் மதர் தெரசா ஸ்கூல்ல எம்எஸ்சி பிஎட் எம்பிஎல் பிஹெச்டி முடிச்சு நான் வந்து பதினொன்று வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். நான் பத்தாம் கிளாஸ் கிளாஸ் எடுத்த என்னைய ஃபாதர் ராபின்சன் கரஸ்பாண்டன்ட் என்னைய சொன்னாரு, உன் ஹஸ்பண்ட் கணக்கு கேட்கறனால அதுல வாரனால உன்னை நான் பத்தாம் கிளாஸ்ல இருந்து ஒன்னாம் கிளாஸுக்கு போடுறேன்னு சொன்னாரு. சரி, என் ஹஸ்பண்ட் நியாயத்துக்கு தானே போராடுறாரு, ஒன்னையும் சொல்லி நான் ஒன்னாம் கிளாஸ் பாடம் எடுத்தேன். பாடம் மூணு வருஷமா அவர் வந்து லஞ்சம் இப்படிதான் தந்தாரு. சரி, ஒன்னும் இதே மக்களுக்காக தானே சொல்லிட்டு இருந்து நேற்றைக்கு என்னைய வந்து சஸ்பெண்ட் ஆர்டர் வியாழக்கிழமை மெமோ தந்தாங்க. நான் அப்ப சிஸ்டர்கிட்ட கேட்டேன், சிஸ்டர் எனக்கு எதுக்கு நீங்க மெமோ தாரீங்க, என் ஹஸ்பண்ட் நியாயத்துக்காக கேட்டாங்க, அப்ப அவங்களுக்கு டிரான்ஸ்பர் கொடுத்துட்டீங்க, வேலையில இருந்து தூக்குறதுக்கும் எல்லாம் பண்ணுறீங்க இல்ல சிஸ்டர், எனக்கு எதுக்கு என் மேல ஒரே ஒரு இது சொல்லுங்க, பதினொரு வருஷம் நான் வேலை பார்த்தேன். நான் வந்து என்னை சௌமியா சிஸ்டர் நூறு டீச்சர்ஸ் மத்தியில இன்டர்வியூ வச்சுதான் என்னை செலக்ட் பண்ணினாங்க. பத்தாம் கிளாஸ் எனக்கு டேலண்ட்டுக்கு தந்தாங்க.
அப்படி இருக்கும்போது எப்படி சிஸ்டர் என்ன நீங்க இப்படி பண்ணலாம்னு நான் நினைக்காம நீங்க வேலை பார்க்க முடியாதுன்னு சிஸ்டர் என்ன சொன்னாங்க. என்கிட்ட சிஸ்டர் ஒரு வார்த்தை கூட இங்கிலீஷ்ல பேசல. ஏன்னா அவங்க வந்து கொச்ச கொச்சையா தமிழ்ல என்கிட்ட. நான் சொன்னேன், என் பிள்ளைங்களை ப்ரீகேஜில இருந்தே கொண்டு வந்துட்டு இருக்கேன், நானும் பதினொரு வருஷமா வேலை பாக்குறேன், எக்ஸீடு கல்வி இங்க பக்கத்துல இல்ல, நான் என்ன பண்ணேன், இந்த டெஸ்ட் எழுதுற வரைக்குமாவது என்ன இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். மனசு இறங்காம அவங்க சொன்னாங்க, உன் பிள்ளையும் கொண்டு போ, பத்து பன்னெண்டு உன் பிள்ளைங்க படிக்கல இல்ல, அவங்க வேற எங்கேயாவது போய் படிச்சுக்கிட்டும் வேற கொண்டு போய் இது பண்ணு. உடனே அவங்க வந்து சிமின்னு சொல்ற ஆபீஸ் ஊழியர்கிட்ட கொடுத்து தர எனக்கு பார்த்தாங்க. நான் ஆபீஸ்ல கேமரா முன்னால சிசிடிவி கேமரா அங்க எல்லாமே ஆடியோ வீடியோவோட ஒர்க் ஆகும். அங்க வச்சு நான் சொன்னேன், நான் வாங்க மாட்டேன், என் மேல உள்ள ஒரு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் தாங்க நான் வாங்குறேன், இல்லாம நான் இந்த இதை வாங்க மாட்டேன், என் ஹஸ்பண்ட் மேல நீங்க லீகலா எவ்வளவு ஆக்ஷன் எடுத்தாச்சுன்னு சொன்னேன். இல்ல நீங்க வாங்கதான் ஆகணும் சொன்னா நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் அடுத்த நாள் என்ன செய்தாங்கன்னா, justice லோக்கு தலைவரும் ஃபாதர் ராபின்சனும் கரஸ்பாண்டன்ட் ரூம்ல வச்சு சிஸ்டர் பிரிட்ஜிட் லிசியும் எனக்கு என்ன செய்தாங்கன்னா, சிஸ்டர் நீங்க இப்ப கொடுங்க வாங்குறாங்களா பாப்போம்னு சொல்லி என்னை மிரட்டி வாங்க வச்சாங்க. உள்ள அந்த ரூம்ல வந்து என்னை அடிச்சு ஏதோ பண்ணிடுவாங்கன்னு தான் பயந்து நான் வாங்கினேன். ஆனா வந்து அவங்க எல்லாரும் என்னை அடிச்சு என்னை கொல்ற மாதிரி தான் பிளான் பண்ணி தான் செஞ்சதுனால பயந்து வாங்கிட்டு நான் என்ன செய்தேன், வந்தேன். அதுக்கப்புறம் அவங்க நேற்று சாயங்காலம் நான் வந்து கேட்ட நேரம் சொன்னாங்க, நீ உன் ஹஸ்பண்ட்ட ஒரு மன்னிப்பு கடிதத்தை தர சொல்லுன்னு சொன்னாங்க. நான் சரின்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு வந்தேன். ஒன்பது மணி வரைக்கும் கொடுத்து கொடுத்து பார்த்தேன், வாங்கவே இல்லை. இல்ல உங்க ஹஸ்பண்ட் நாளைக்கு வர சொல்லு, அப்பதான் நான் வாங்குவேன்னு சொன்னாரு. ஒன்பது மணி வரைக்கும் கொடுத்துட்டு நாங்க கடிதத்தை திரும்ப கொண்டு போனேன். இன்னைக்கு அடுத்து அவங்க கொடுக்கறதுன்னு வந்தாங்க. அவரை கூட்டிட்டு வந்தது வின்சென்ட்னு சொல்றவர் தான் கூட்டிட்டு வந்தாரு. மூணு மணிக்கு போன் பண்ணுறேன், ஆன் பண்ணுனா நான் பேசிட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. மூணரைக்கு சுவிட்ச் ஆஃப் ஆயிருந்து. அப்புறம் ஒவ்வொருத்தருக்கா போன் பண்ணி சுவிட்ச் ஆஃப் ஆயிருந்துன்னு சொன்னோன்னு சொல்றாங்க, இல்ல உங்க ஹஸ்பண்ட் அடிச்சு கொன்னு சாமியாரு ரமேஷ் பாபு, வினோ, எட்வின் ஜோஸ், சோனி சிவங்க எல்லாருமா வந்து உள்ள போனதை பார்த்தோம், அடிச்சு கொண்டு உள்ள வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டுதான் நான் வந்தேன். எனக்கு இதுல நியாயம் வேணும். என் ஹஸ்பண்ட் எனக்கு வேற எதுவும் வேண்டாம், நியாயம் மட்டும்தான் வேணும். என் ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லது. அவங்க கண்டிப்பா போன்ல எல்லாமே வீடியோ எடுத்திருப்பாங்க. நல்ல அவங்கள மாதிரி பிரில்லியன்ட் இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது, அவ்வளவு பிரில்லியன்ட். அதனால அவங்க போனை சுத்தி நூறா உடைச்சிருக்காங்கன்னா அதுல கண்டிப்பா இருக்கு, அது வெளியில வரணும். என் ஹஸ்பண்ட் அடிச்சு கொண்டவங்க எல்லாம் எனக்கு அரெஸ்ட் ஆனா மட்டும்தான் இது பண்ணணும்.
உங்க கணவர் பேர் என்னம்மா?
எனக்கு சேவியர் குமார் என்ன என் ஹஸ்பண்ட் பேரு. எனக்கு வந்து இந்த நேதி கிடைச்சிருந்தாம நாங்க போக மாட்டோம். இல்லைன்னா நீங்க வீட்டுல இருந்து காலையில இருந்தே வினோ போன் பண்ணி வீட்டுல இருந்த ஆளை போன் தான் கூப்பிட்டது, வீட்டுல இருந்தவங்கள தான் கூப்பிட்டது. மன்னிப்பு கடிதம் அவங்க கொண்டு வந்து சரி காம்ப்ரமைஸுக்குன்னு சொல்லிட்டு வந்தேன். இங்க வந்து எந்த சந்தோஷமா பேசுனாங்க பேசுனாங்க என்கிட்ட பேசுனாங்க. என் ரெண்டு சின்ன பிள்ளைங்களை பாருங்க, அப்பா என்ன ஃபாரின்ல இல்ல, இன்ன வரை என்னை கல்யாணம் முடிச்சு டெய்லி அப்பா கண்ட எப்படி என் பிள்ளைங்க காணாம இருந்துக்கிடும். எனக்கு நியாயம் வேணும், எனக்கு வேற எதுவும் வேண்டாம், எனக்கு நியாயம் வேணும்.
മോനെ. ലേ.
நீ நீ ரெக்கார்ட் பண்ணி ஊம்பிட்டே இருக்கலாம் தேவடியா மேல.
அண்ணா சரி அண்ணா, இப்ப நான் உங்க வந்து அண்ணன் பேசு.
நான் அனுப்பம்புற அனுப்பம்புற நீ இப்போ ரமேஷ் பாபு பேசுற தக்கல தேவடியா மோன தக்கல ஒன்றிய செயலாளர் திமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு பேசுற தேவடியா மேல.
அண்ணன் அண்ணன் அவ எத்தனை எத்தனை பேர்
கையில இருந்த வாழ கூப்பிடல,
சரி சரி அண்ணா, சரி.
மத்திய கூப்பிடல தேவடியா மேல.
மத்திய கூப்பிடுவோம், எல்லாரையும் கூப்பிடலாம், ஒன்றும் இல்லைண்ணா.